சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்து முழவே தலை. வணக்கம். என்னன்னு சொன்னால் இன்றைக்கு பார்க்க போகிறோம் குருவித்தலை, அது சாரி, ஐயோ டொப்பிக்கே மறந்துட்டு. ரைட், வட்டுக்கத்தரி. சரியா? இந்த வட்டுக்கத்தரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வட்டுக்கத்தரி. இதில் இலை உங்களுக்கு இதுக்குள்ளே தெளிவாக தெரியல, இந்த இருக்குது இலை. சரியா? இலை முள்ளோடு இருக்கும். இந்த செடியில் வடிவ வடிவம் இந்த கிளையை பாருங்கள். ரைட், இதுதான் வட்டுக்கத்தரி என்று சொல்லக்கூடிய இந்த கத்தரி. ரைட், முள் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. முள் இருக்குது. சரியா? இந்த இலையில நிறைய முள் இருக்குது. சரியா? இந்த குருத்துல எல்லாம் முள் இருக்குது. சரி, இந்த இருக்குது இந்த இருக்குது காய். சரியா? இந்த காயிலையும் முள் இருக்குது. இந்த முள் இருக்குது, இந்த முள் இருக்குது. ரைட், இப்போ இது என்ன விஷயம் என்ன விஷயம்னு சொன்னால் கத்தரிங்கிறது வட்டு கத்தரியை தான் ஆரம்ப காலத்தில் இருந்த கத்தரி. சரியா? இதில் இருந்து நாம் அந்த செலக்டிவ் ப்ரீடிங், அதாவது நமக்கு தேவையானதை தெரிவு செய்து தெரிவு செய்து தெரிவு செய்து பரம்பரை பரம்பரையாக வம்ச வம்சமாக வந்ததுனால கத்தரிக்காய் முள்ளில்லாத செடியாகவும் அதே நேரம் காயும் பெரிய காயாகவும் இருக்கக்கூடிய மாதிரி நாம் உருவாக்கி எடுத்திருக்கிற மனித மனித குலம். சரியா? மற்றபடி ஆரம்ப காலத்தில் காட்டில் இருக்கக்கூடிய கத்தரிக்காய்ங்கிறது வட்டு கத்தரிக்காய் இதுதான். சரியா? ரைட், இதுதான் அந்த கத்தரிக்காய். சொல்லுங்க, எனக்கு வெட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, கடிச்சு காட்டுறோம் உள்ள எப்படி இருக்கு. இங்கே பாருங்க, இதில் இருக்கிற விதைகளை பாருங்க. இவ்வளவு சின்ன ஒரு காயில் இவ்வளவு விதை இருக்குது. ஆனால் உண்மையாக நாம் இப்போ பயன்படுத்தக்கூடிய கத்தரிக்காய் எடுத்து பார்த்தா இவ்வளவு விதை இருக்காது. ஏன்னு சொன்னால் இது இயற்கையில் இது தான் பெருகிறதுக்காக இருக்கிறதுனால நிறைய விதைகளை உற்பத்தி செய்யணும். அப்போ தான் எப்படியாவது கொஞ்சம் விதைகளாவது செடிகளாக முளைச்சி அந்த அதில் இனம் பரவக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ஆனால் இப்போ நாம் தேவையான நமக்கு தேவையானதுன்னு சொல்லி என்ன செய்கிறோம்? பெரிய காய் வரக்கூடியது, முள் இல்லாதது, இப்படி இப்படி விதை குறைவாக இருக்கிறது தான் நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து பயிர் செய்யக்குள்ள அந்த இனங்களை தான் திரும்ப திரும்ப பயிர் செய்ய வலிக்கிறோம். அதனால் இப்போ இருக்கிற கத்திரிக்காயில் என்ன இருக்கிறது இல்லை, விதைகள் அதிகமாக இருக்கிறது இல்லை. சரியா? வட்டுக்கத்தரி இதுவும் ஒரு மூலிகை பயிர் ஒன்று. நன்றி, வணக்கம்.